கசா புயலின் போது எழுதிய பாடல். கஜா புயலின் கதையை கேளுங்க, இந்த கவிஞனுடைய பாட்டை கேளுங்க. கஜா புயலின் கதையை கேளுங்க, இந்த கவிஞனுடைய பாட்டை கேளுங்க. வீடும் போச்சு, வாச போச்சு, வீதியோரம் குடும்பம் போச்சு, கடவுள் இருந்தும் கல்லா போச்சு, தென்னந்தோப்பு தடலும் ஆச்சு, தேங்காய் சதறி அழுகி போச்சு, வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சடி வீராயே, நம்ம விவரத்துக்கு என்ன பண்ணுவாராயே. வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சடி வீராயே, நம்ம விவரத்துக்கு என்ன பண்ணுவாராயே. கசா புயலின் கதையை கேளுங்க, இந்த கவிஞனுடைய பாட்டை கேளுங்க. வாழை தோப்பும் அழிஞ்சு போச்சு, வடித்த கண்ணீரும் ஆறா போச்சு, எலும்பு செய்யும் இழந்து போச்சு, இருந்த தெய்வங்கள் என்ன ஆச்சு. கரும்பு தோட்டமும் அழிஞ்சு போச்சு, கட்டிங்கும் பேப்பரும் காணாம போச்சு. கரும்பு தோட்டமும் அழிஞ்சு போச்சு, கட்டிங்கும் பேப்பரும் காணாம போச்சு, வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சடி வீராயே, நம்ம விவரத்துக்கு என்ன பண்ணுவாராயே. வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சடி வீராயே, நம்ம விவரத்துக்கு என்ன பண்ணுவாராயே. ஆடும் போச்சு, மாடும் போச்சு, அவுத்தி விட்ட நாயும் போச்சு, கோழியும் போச்சு, குஞ்சும் போச்சு, குந்தி இருந்த பெஞ்சியும் போச்சு, கடற்கரை ஓரத்தில் கண்ணு வைக்கிற நேரமாச்சு. காற்றும் புயலும் வந்து போனது பாருங்க, நாங்கள் கடுகளவில் உயிர் தப்புனந்தானுங்க. காற்றும் புயலும் வந்து போனது பாருங்க, அங்கே கடுகளவில் உயிர் தப்புனந்தானுங்க. கசா புயலின் கதையை கேளுங்க, இந்த கவிஞனுடைய பாட்டை கேளுங்க. தேக்கும் போச்சு, பாக்கும் போச்சு, வீட்டோரமா வேப்பும் போச்சு, விளைஞ்சு நின்ன சவுக்கும் போச்சு, பிளாவும் போச்சு, மகுமையுள்ள கொய்யா போச்சு, குழம்பு விற்கிற புளியும் போச்சு, வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சடி வீராயே, நம்ம விவரத்துக்கு என்ன பண்ணுவாராயே. பசுவும் போச்சு, கன்றும் போச்சு, பாலு கறக்கு எருமை போச்சு, வெள்ளாடுமே விரண்டு போச்சு, செம்பரி அடைச்ச பட்டி போச்சு, வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சடி வீராயே, நம்ம விவரத்துக்கு என்ன பண்ணுவாராயே. குடிசை வீடு, ஓட்டு வீடு, புதுசாக போட்ட சீட்டு வீடு, கரண்டும் போச்சு, இருண்டும் போச்சு, கரண்டு கம்பியும் போஸ்டும் போச்சு, டிரான்ஸ்பாரமும் சேர்ந்து போச்சு, ராக்கெட்டு வேகம் பறந்து போச்சு ராக்காயே, நம்ம விவரத்துக்கு என்ன பண்ணுவோம் வீராயி. ராக்கெட்டு வேகம் பறந்து போச்சடி ராக்காயே, நம்ம விவரத்துக்கு என்ன பண்ணுவோம் வீராயே. நாத்தும் போச்சு, நடவும் போச்சு, நாகப்பட்டினம் தொகுதி போச்சு, நாத்தும் போச்சு, நடவும் போச்சு, நாகப்பட்டினம் தொகுதி போச்சு, தஞ்சை ஜில்லா தரம மாட்டமாச்சு, ஆறு மட்டம் அழிஞ்சு போச்சு வீராயே, நம்ம விவரத்துக்கு என்ன பண்ணுவாராயே. காரும் போச்சு, பைக்கும் போச்சு, கண்டெய்னரும் வண்டி போச்சு, விரைவா ரயிலும் போச்சு, பிளைட்டு வேகம் புரண்டு போ வீதியாலே மக்கள் ஆச்சு, வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சடி வீராயே, நம்ம விவரத்துக்கு என்ன பண்ணுவாராயே.
மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து மக்களுக்கு சேவை செஞ்சாங்க. மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து மக்களுக்கு சேவை செஞ்சாங்க. அரிசி பருப்பு கோதுமைன்னு ஆயில் சர்க்கரை ரவா மெழுகு பத்தி மண்ணெண்ணெயும் தந்தாங்க. ஏழை மக்களும் ஈடெலும்ப எல்லாருக்கும் உதவி செஞ்சாங்க. மாநில அரசு மத்திய அரசு அரிசி பருப்பு தந்தாங்க. கஜா புயலின் கதையை கேளுங்க, இந்த கவிஞனுடைய பாட்டை கேளுங்க. கசா புயலின் கதையை கேளுங்க, இந்த கவிஞனுடைய பாட்டை கேளுங்க.